சார் வழக்கமா
சார், ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு விதமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கீங்க.
ம்
ரோமியோ வந்து எந்த மாதிரி கதாபாத்திரம், அது வந்து மக்கள் மனசுல எப்படி இடம் பிடிக்கும், அதோடைய வெற்றி எப்படி இருக்கும் அப்படின்றத.
காதல் காதலை பத்தி நமக்கு நம்ம எல்லாரும் லவ் பண்றோம்ல சார். நீங்க கூட லவ் பண்றீங்களா? ம் இப்போ லவ் பண்றீங்களா சார் நீங்க?
ஆமா சார்,
அதான் சார் தப்பிச்சிட்டீங்க. சரி, அந்த மாதிரி நானுமே வந்து லவ்ல உள்றேன் சார். ஆக்சுவலா ரொம்ப நாளா ஒரு நாற்பது வயசு வரைக்கும் லவ்வரே கிடைக்காம ரொம்ப என்னடா நமக்கு யாரும் லவ் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்துல இருந்த ஒருத்தனுக்கு வந்து ஒரு பொண்ணு கிடைக்கிறாங்க. கிடைக்கல. அந்த பையன் வந்து அந்த பொண்ணை பாக்குறான். அந்த பொண்ணு இந்த பொண்ணு தான். அந்த பொண்ணை பார்த்த பிறகு காதல்ல விழுறான். விழுந்த பிறகு அந்த பொண்ணு வந்து இவனை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. எப்படி ட்ரீட் பண்றாங்க, கடைசியில இவன் காதல் ஜெயிக்குதா இல்லையா, அந்த பொண்ணோட பிரச்சனை என்ன, அந்த பொண்ணு ஏன் இவனை லவ் பண்ணல அப்படின்றதெல்லாம் கலந்து ஒரு ரொம்ப ரொம்ப செம ஃபன்னியான ஒரு மூவியா இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப மெசேஜும் அது நல்லா இருக்கும். ஆஹ் ரொம்ப எல்லாருக்கும் என்னோட படம்னா ஒரு குடும்பமா பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா, எல்லாமே இருக்கும் அப்படின்ற மாதிரி. கண்டிப்பா இந்த படம் வந்து எல்லாரையும் போய் சேரும். குறிப்பா வந்து மனைவிகள் பார்க்க வேண்டிய படம். கணவர்கள் நீங்க எல்லாரும் மனைவிகளை தேட்டருக்கு கூட்டு போங்க. அருமையான ஒரு என்டர்டெயின் ஃபிலிமா அது கண்டிப்பா அந்த ப்ராஜெக்ட் இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்
ட்ரெய்லர் பார்க்கும்போது திருமணத்துக்கு அப்புறம் வந்து அந்த கணவன் மனைவிக்கு ஏற்படுற எதிர்டல் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம் ஆமா சார், நிறைய பேருக்கு இருக்கு இருக்கு இல்லையா. நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், பிஃபோர் லவ் மேரேஜ் நீங்களாம் வந்து லவ் பண்ணும்போது லவ் பண்ணிருப்பீங்க. மேரேஜ் டைம் அப்புறம் வந்து நீங்க வேலை சூழல் காரணமாக பலு காரணமாக என்ன பண்றீங்க, லவ்ன்றது பண்ண முடியாம போகுது. ஆக்சுவலா நம்ம ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறோம். அப்படிலாம் இல்லாம ஸ்டில் அந்த ஹீரோ வந்து எவ்வளவு தூரம் தன் மனைவியை உயிரா நேசிக்கிறான், ஆஹ் கூட எப்படி நிக்கிறான், நிறைய விஷயங்களை சப்போர்ட்டிவா அப்படின்றதெல்லாம் சேர்த்து லவ் ஸ்டோரி தான். ஆனா ஆஃப்டர் மேரேஜ் லவ் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கேன்.
அப்புறம் வந்து மது குடிக்கிற காட்சி,
ஆமா சார், நீங்க குடிப்பீங்க
இந்த மாதிரி போஸ்டர்ல
ஹீரோயினே அவங்க வந்து மது வாங்கிட்டு
இருக்குங்களா சார்? ஆமா ஆமா இருக்கு சார்.
போஸ்டர்
ஆ அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா சார்?
இந்த கல்ச்சர் அப்படி போகுது சார்.
அது நமக்கு நிறைய பேர் சாப்பிட்றோம்ல சார், அதுதான் இருக்கிறத காட்டுறேன், புதுசா ஒண்ணு
இல்ல, பர்டிகுலரா உமன்
பர்டிகுலர் எல்லாரும் சார், உமன் ஆம்பளை பொம்பளை எல்லாம் கிடையாது சார். நம்ம ஈக்குவலான இந்த தமிழகத்துல வந்து ஆண் பெண் வேறுபாடெல்லாம் இருக்குல்ல, இருக்கக்கூடாது ஃபியூச்சர்ல. ஏன் பண்றாங்க அப்படின்றது நீங்க படம் பார்க்கும்போது தெரியும் சார். நியாயமான காரணம் அந்த படத்துல இருக்கு. அப்படி
பொதுவாக சினிமா தான் வந்து கலாச்சார சீரழிவுக்கு காரணம் அப்படின்றது வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க.
பொதுவாக அப்படி இருக்கு.
இந்த நேரத்துல வந்து பெண்கள் மது குடிக்கிறது வந்து ஒரு ஆணுக்கு பெண் சமம், இதையும் ஒரு காட்டுறது.
பொது அது இல்ல சார், உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பா சமம் தான் சார்.
இல்ல சமம்னு நினைக்கிறீங்களா?
நம்மளோட மேல பெண்கள் வந்து நம்மளோட மேல சார்.
எதுலயுமே நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா சமம் கிடையாது, ஆம்பளைங்கெல்லாம் கீழே தான் ஆக்சுவலா. ஒரு அம்மா வந்து இல்லைன்னா வந்து யாருமே ஒரு உருவ உருவெடுக்க முடியாது. உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, குடும்பத்தை நடத்துறது மனைவி தான், உங்களை பெற்று வளர்த்தது அம்மா தான். அம்மா எவ்வளவு பவர்ஃபுல், அவங்க கொடுக்குற அன்புலாம் எப்படி நம்ம நம்மளை வந்து நிறைய இடத்துல வந்து ஆம்பளைங்க மனசு உடஞ்சி உட்கார்ந்துருக்கும் போது ஒரு பெண் கொடுக்குற தைரியம் தான் ஆணை நிறைய பேர் நிறைய இடத்துல ஓட்டுது. பெண்கள் ஆக்சுவலா ஆம்பளை கூட மேலதான். ஆஹ் அதனால வந்து இதுல இது இது கலாச்சார சீர் சீரழிவுன்னு நினைக்கிறீங்களா சார்? ஆக்சுவலா அப்படிலாம் எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ப படத்துல ஒரு சின்ன சீன் வச்சுட்டதுனால அதனால கலாச்சாரம் ஒன்றும் ஆயிடாது சார். இது படம் தான், அதை நம்ம வந்து பெர்சனலா எடுத்துக்க வேண்டாம்.
பெண்கள் மது குடிப்பதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு.
இல்லை சார், சூழ்நிலை ப்ராப்ளம் அந்த பொண்ணுக்கு தான் தெரியும் அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு. அந்த படத்துல குடிச்சாங்க, தவறுன்னு சொல்ல வரல, உடம்புக்கு கெடுதிதான். அது வந்து குடிக்காம இருக்கிறது நல்ல சிறந்த விஷயம், உடம்ப பார்த்துக்குங்க. குடின்றது தவறு தான். பட்டு சில சமயம் நம்மளும் தவறு பண்றோம் இல்லையா? நீங்க பண்ணிருப்பீங்க ஆயிரம் தப்பு, நான் பண்ணிருப்பேன் ரெண்டாயிரம் தப்பு, அதுல ஒரு தப்பு இந்த தப்பு. அதை போட்டோ எடுத்து போஸ்ட் ஆக்கிட்டதுனால கொஞ்சம் பெருசா தெரியுது.
இதனால வளரும் தலைமுறை பாதிக்காதா?
உங்களை பாதிக்காது சார், கவலைப்படாதீங்க சார், நீங்க சேஃபா இருப்பீங்க.
இல்ல வளரும் நான் சேஃப், நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்.
நம்ம சேஃபா இருப்போம், ஓகே. அதாவது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை பெண்கள் நிறைய பேர் வந்து பப்பு பார் அப்படின்னு போறதுனால நிறைய சீரழிவுகள் இருக்கு அப்படின்றது வந்து பொதுவான ஒரு கருத்தா இருக்கு இல்லையா?
ம், அதுல பொதுவான கருத்து தான் சார்.
அந்த நேரத்துல வந்து இந்த போஸ்டர் வரும்போது நிறைய பேர் போகக்கூடிய வாய்ப்புகள் நீங்களே உருவாக்கிட்ட மாதிரி.
ம் சார்,
இல்ல இல்ல இதனுடைய கான்செப்ட் படத்துல எந்த அளவுக்கு அதை பத்தி சொல்லுங்க.
சின்ன கான்செப்ட் தான் சார். இந்த ஒரு போஸ்டர்னால ஒன்றும் ஆயிடாது சார். நீங்க பயப்படுற அளவுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க கவலைப்படாதீங்க சார், நான் இந்தியாவை பார்த்துக்கிறேன், don't worry.
கதை எப்படி உருவாச்சு?
என்ன சார்
இந்த படத்துக்கான கதை எப்படி உருவாச்சு?
கதை? ஆக்சுவலா I hate you I love யூன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஸ்டோரி இது பா யூடியூப்ல பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா அந்த மாதிரி ஷார்ட் ஸ்டோரிஸ் பண்றதுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவழிச்சிருப்பாங்க. ரிசல்ட்டை பார்க்கும்போது ரொம்ப ப்ரொஃபஷனலா இருந்துச்சு. நானே அந்த பையனுக்கு கால் பண்ணி பேசி வர வீட்டுக்கு வச்சு பார்த்து, நல்லா பண்ணிருக்கீங்க தம்பி, விதின் your limits வந்து நல்லா பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு கூட படம் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், கதை இருக்கான்னு கேட்டேன். சரி சார் ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொன்னாப்புல. ஒரு மூணு மாசம் கழிச்சு கதையோட வந்தாப்புல. வந்த பிறகு பிடிச்சிருந்துச்சு. உடனே நானா தேடி கூப்பிட்டு பண்ண படம் தான் இந்த ரோமியோ.
இந்த படத்துல இவங்க நடிக்கிறதுக்கான எப்படி வாய்ப்பு?
இந்த கேரக்டருக்கு ஆப்டான ரோல் சார். அந்த பையனை கொடுமைப்படுத்துறதுக்கான
எல்லா
எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு. அவங்க கிட்ட கேளுங்க ஏன் அதை அவங்க போட்டோன்னு சொல்லிட்டு.
மேடம், இந்த டேரக்டர் உங்கள்கிட்ட வந்து கதை சொல்லியிருப்பாங்க மேடம். இந்த கேரக்டர் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி எப்படி?
ஆக்சுவலா எல்லாருமே இந்த போஸ்டர் பத்தியா இருக்கட்டும், அந்த குடிக்கிறத பத்தியா இருக்கட்டும் தான் கண்டிப்பா நாங்க ட்ரெய்லர்லயும் போஸ்டர்லயும் ட்ரெய்லர்லயும் போஸ்டர்லயும் அதான் காமிச்சிருக்கோன்றனால நீங்க அதை தான் கேள்வியா கேக்குறீங்க.
கொஞ்சம் சைலண்டா இருங்க ப்ளீஸ், கொஞ்சம் சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
பட் வந்து ரொம்பவே ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் இது. அது வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு என்ன சொல்றது, ப்ரொமோஷனலா இருக்கும், கொஞ்சம் அட்ராக்ட் ஆகும், நீங்க இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பீங்கன்றதுனால கண்டிப்பா நாங்களும் அப்படிதான் பிளான் பண்ணி வச்சோம். பட் படத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு லட்சியம்னு ஒண்ணு இருக்கு அவங்களுக்கு. அதை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. அதை அவங்க எப்படி அடையறாங்க, அது அடையறாங்களா இல்லையா, அது நடுவுல வந்து ஒரு கல்யாணம்னு நடந்துருது, அதை எப்படி பேலன்ஸ் பண்றாங்க. சோ இன்னைய காலகட்டத்துல இருக்க பொண்ணுங்களுக்கு எப்படிலாம் ஸ்ட்ரெஸ் வருது, அவங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட்டிவா இருக்காங்களா, சப்போர்ட்டிவா இல்லைனாலும் அவங்க எப்படி இன்னும் வந்து கண்டிப்பா நான் அதை அடைஞ்சே ஆகணும்ட்டு ஒரு நோக்கத்தோட இருக்காங்கன்றதுதான் கதை. ஸோ வந்து இது எனக்கு ரொம்பவே வந்து ஒரு எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளா இருந்தது. ஏன்னா நானுமே அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்தா ரொம்ப எங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் என்னோட பேஷனை சூஸ் பண்ணி வெளியில வந்தேன். ஸோ அப்படி பார்த்தா என் கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர். இது வந்து நாங்க ஒரு ஃப்ளோவா தான் காமிச்சு காமிச்சிருக்குமே தவிர இதை வந்து இது இப்படி பண்ணாதான் கரெக்ட் அப்படிலாம் நாங்க எடுத்து கா எடுத்து காமிச்சு எக்ஸாம்பிளா அடுத்த ஜெனரேஷனுக்கு இப்படிலாம் பண்ணுங்க இதுதான் சரி அப்படின்னு நாங்க காமிக்கல. இது இதை பார்த்து நீங்க என்னென்ன பண்ணக்கூடாதுன்ட்டு கூட கத்துக்கலாம்.
சமீப காலமா தமிழ் சினிமாவுடைய படங்கள் வந்து அதிகமாக ஓடணும். வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்தாலே பெரிய இல்லை.
ம்
வெள்ளி சனி மட்டும் தான் கூட்டம் இருக்கிற பார்த்தீங்கன்னா பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்கு.
ம் இந்த படம் நல்லா இருந்தா கண்டிப்பா ஓடும் சார். இப்போ நம்ம மஞ்சுமால் பாய்ஸ்னு ஒரு படத்தை ஓட்டுறோம், டப்பிங் படங்கள் ஓடுது, இப்போ என்னோட படங்கள் அங்க ஓடுது. கண்டென்ட் தான் சார். நீங்க எல்லாருமே பாவம் என்ன வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இந்த அளவுக்கு தான் கேள்வி கேட்க முடியுமே தவிர்த்து அதுக்கப்புறம் உள்ள வேலையை நான் தானே பாத்துக்கணும், உருப்படியா படம் எடுக்கணும். ஸோ நீங்க வந்து பாவம் எனக்காக வந்திருக்கீங்க, இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும்னு தெரியும், ரோமியோ கான்செப்ட்னு தெரியும், இது வரைக்கும் உங்களால செய்ய முடியும். அதுக்கப்புறம் படம் சப்போர்ட்டிவா இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம ஊர்ல ஓடாத படங்கள் இல்லை சார். கண்டென்ட்டா இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா ஜெயிச்சிடும் சார். வெளியூர் படம் உள்ளூர் படம் பார்க்க மாட்டோம், எல்லா படத்தையும் ஓட வைப்போம். படத்தை நல்லா எடுத்தோம்னா கிரிப்பா எடுத்தோம்னு சொன்னா கண்டிப்பா இப்போ முன்னாடி மாதிரி இல்லை, அயல்நாட்டு சீரியஸ் நிறைய மணி ஹைஸ்ட் எல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய ஓடிடி வந்த பிறகு பெரிய பெரிய படங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா அந்த ஸ்டாண்டர்ட்ல நல்ல க கருத்துள்ள நல்ல என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ உள்ள கதையை எடுக்காம போயிட்டோம்னு சொன்னா ஆடியன்ஸ் இதை நான் டிவிலேயே பாத்துக்கிறேன்டான்னு போயிடுறாங்க ஆக்சுவலா. ஸோ நல்ல படத்தை எடுக்கிறதுக்கு நம்ம தயாராக்கணும், அவ்வளவுதான்.
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நல்ல கதையம்சத்தோட படம் படங்கள் வருது.
கண்டிப்பா வருது. ரோமியோ பார்க்கலாமே, நீங்க பாருங்க ரோமியோ.
பொதுவாகவே இப்போ பேசுறது
பொதுவா வேணாம் சார், பொதுவா வரதானே செய்யுது. நிறைய படம் வருது ஒரு பீரியட்ல. சம்டைம்ஸ் இப்ப போன போன வருஷம் மழை பெஞ்சது, எல்லா வருஷமும் மழை பெய்யுறது இல்லை. அது மாதிரி திடீர்னு ஒரு மந்த நிலை ஏற்படலாம், ஒரு மூணு மாசம் சரியான படங்கள் வராம போகலாம். நிறைய படங்கள் எடுத்து முடிச்சிருந்திருக்கலாம் வியாபார காரணங்களுக்காக. சில நல்ல கண்டென்ட் இருக்கும், அவங்களால வந்து ஓடிடி ரிலீஸ் பண்ண முடியாது, சேட்டலைட் பண்ண முடியாது, எப்படி தியேட்டருக்கு கொண்டு வரணும்னு தெரியாது. சில காரணங்களுக்காக எத்தனையோ கலைகள் கொட்டி கிடக்குது சார் தமிழ்நாட்டுக்குள்ள. நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, ஆஹ் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அப்படின்றதுனால தமிழ்நாடு வீக் ஆயிடாது. சரி, நம்ம சரியான ப்ரொடியூசர்ஸ் வந்து அவங்களை தேர்ந்தெடுத்து படமா எடுக்கலையே தவிர தமிழ்நாடு என்னைக்குமே வந்து கலைக்கு வந்து ஒரு பேர் போனது தான் சார். கண்டிப்பா.
விஜய் ஆண்டனி விஜய் ஆண்டனினாலே ஒரு பொலைட்டான சீரியஸ்னஸ் கேரக்டர். இந்த படத்துல வந்து பொலைட்டான சீரியஸ்னஸோட தான் எல்லா சமூக சார்ந்த படங்கள் தான் வரும்.
அப்படி தெரியுதா? ரீசெண்ட் ரீசெண்டாவும் அப்படி தெரியும். அப்படியா? சரி, ஓகே.
இது எப்படி சார் ஃபேன்ஸ் ஏற்றுப்பாங்க?
நான் ஒண்ணும் பண்ணல, நான் என்ன பண்ணிட்டேன்னு நினைக்கிறீங்க இந்த பொண்ணை?
ஒர்க் அவுட் ஆயிருக்கா? லவ் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
இது வரைக்கும் ஒண்ணு சரி சார், பத்திரமா தான் வச்சிருக்கேன், நல்லா பாத்துக்கிட்டேன், பத்திரமா வச்சிருக்கேன், தவறுதலா எது வார்த்தையும் பேசல, முறையா ரோஸ் பூ கொடுக்குறேன், ப்ராப்பரா அப்ரோச் பண்றேன், அன்பா இருக்கிறேன், அவ்வளவுதான். நான் என்ன பண்ணிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க எல்லாரும்? சார் சொம்பு வச்சுட்டு உட்காந்துருக்கேன் சார் கையில, நீங்க பயப்படுற மாதிரி ஒண்ணும் பண்ணல, நார்மலா உட்காந்துருக்கேன்.
இன்னைக்கு
சார், விஜய் சார் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியே போறேன்ட்டாரு, தமிழக வெற்றி கழகம் சொல்லி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
சரிங்க.
அதை பத்தி நீங்க உங்க கருத்து என்ன சார்?
இன்னொரு படம் பண்றாருங்க ஆக்சுவலா.
ஆமா சார், அடுத்த வாரம் முடிக்கிறாரு.
ஆமா ஆமா.
ஆஹ் முடிக்கிறாரு சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியே, tamil cinema இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியில போறேன்ட்டாரு, நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு.
ம் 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 அது சினிமால வந்து நடிப்புல சின்ன வயசுல இருந்தே I think பதினேழு வயசுல இருந்து ஒருத்தர் நடிக்கிறாருங்க.
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஸோ ஒரு பதினேழு வயசுல இருந்து ஒரே வேலையை பாக்குறாரு. அதுல வந்து அவர் உச்சம் தொட்டுட்டாரு, பெரிய லெவல்ல இருக்கிறாரு. அப்படின்றதுனால நம்ம நமக்கு அன்பு கொடுத்த மக்களுக்கு திருப்பி ஏதாவது பண்ணணும்னு அவருக்கு தோணி இருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா. அப்படின்றதுனால அவர் போறது வரவேற்கத்தக்கது தான். ஸோ மக்களுக்கு ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறாரு, பண்ணட்டும், பார்க்கலாம்.
நடிகர்களுடைய அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க?
யாருங்க சார்?
நடிகர்களுடைய அரசியல்
நீங்களா கூட வரணும் சார். அதான் உங்க மேல கோவம் ஆக்சுவலா. நீங்க ஏன் வர மாட்டேங்கிறீங்க?
சார், உங்களோட பிளாட்ஃபார்ம்
என்ன சார்?
ஆல்ரெடி நாங்க அரசியல் தான் இருக்கோம்.
சரி சார், அந்த அரசியல் இல்லை. நீங்களும் எலெக்ஷன்ல நிக்கணும், நாலேஜ் உள்ளவங்க வரணும், தவறு இல்லை சார். நீங்க வரலாம், நீங்க வரலாம், கேமராமேன் வரலாம், நீங்க யாரு சார்? நீங்க வரலாம், அங்க பிஆர்ஓ வரலாம். பிஆர்ஓ நீங்க நீங்க அரசியல் வரீங்களா? வரீங்களா?
சார், உங்களோட பிளாட்ஃபார்ம் உங்களுடைய
இது சார்
அரசியல் அரசியல்
உங்களோட அரசியல் நீங்களும் வரலாம், உங்களோட பிளாட்ஃபார்ம்.
உங்களுடைய அரசியல்
சார் விஜய் கூட ரன் பண்ணுவீங்களா?
பிளாட்ஃபார்மா? சரி, இல்லை இல்லை இப்போ இப்போதைக்கு நடிப்புலேயே போயிட்டு இருக்கேன் சார் நேரம். அதை பத்தி யோசிக்க டைம் இல்லை ஆக்சுவலா எனக்கு. ஃபியூச்சர்ல ஒரு வேளை நிறைய பண்ணி முடிச்சிட்டோம், மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா மேபி, தெரியல.
நடிகர் விஜயனுடைய அரசியல் வருகைக்கு நிறைய நடிகர்கள் ஆதரவு குரல் சொல்லியிருக்காங்க.
சார், நடிகர் விஜயுடன் சேர்ந்து
ம் நான் எல்லாருக்குமே குரல் கொடுக்குறேன்.
உங்களுடைய
திருமாவளவன் சார் கொடுக்குறேன், விஜய் சார் கொடுக்குறேன், அப்புறம் வந்து ஸ்டாலின் ஸ்டாலின் சார் கொடுக்குறேன், எல்லாருமே உங்களுக்கும் கொடுக்குறேன். கொடுக்கட்டுமா? வாங்க வாங்க சார், தைரியமா வாங்க, பரவாயில்ல.
பொலிட்டிக்கல் சம்பந்தமான கேள்வி, ஓட்டுக்கு பணம் அது அதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இப்ப சோசியல் மீடியா நிறைய ஜென்ரேஷன் யங் ஜென்ரேஷன் எல்லாம் இது வேணாம், இது தவிர்க்கணும், அடுத்து மாறுங்க மாறுங்க.
இல்ல தவிர்க்கணும் தான். ஒருவேளை ரொம்ப வறுமையிலையும் பசியிலையும் இருக்கீங்க, அடுத்த வேளை பசங்களுக்கு சோறு இல்ல, ஃபீஸ் கட்ட முடியலன்னா போது நீங்க அந்த காசை வாங்கிக்கோங்க. ஆனா ஓட்டு மட்டும் போடும்போது நீங்க கொடுத்தவனுக்கு போடணும்னு நினைக்காதீங்க, நல்லவனுக்கு போடுங்க. சரி, உங்க உங்க பணத்தை திருப்பி தராங்க, வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கிக்கிட்டு சரியான மனிதர்கள் ஓட்டு. காசு வாங்குறதுக்காக நீங்க வந்து ரொம்ப சின்சியரா இருந்து திருப்பி திருப்பி தவறு பண்ற ஒரே மனுஷனுக்கு தொடர்ந்து போடணுன்ற அவசியம் இல்லை. உங்க பணம் உங்ககிட்ட வருதுன்னு நினைச்சுக்கோங்க. ஆனா ஓட்டை மட்டும் யோசிச்சு சரியான மனுஷனுக்கு போடுங்க. சந்தோஷம் தான், கொடுக்கலாம் பரவாயில்ல தான். பட் கொடுத்தா கூட என்ன பண்றது, வாங்கிக்கங்க. கஷ்டப்படுற குடும்பங்கள் வாங்கிக்கங்க. உங்க பணம் தான். நாளைக்கு வந்து உங்க நான் சொன்ன மாதிரி நம்ம நிலைமை நமக்கு தெரியும். ஆனா மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. வாங்காம இருக்கிறதுக்கு சார் சார் கொடுக்காம இருந்தா சந்தோஷம் தான்.
அடுத்தடுத்து உங்களோட திரைப்படம்
என்னங்க சார்?
அப்கமிங் மூவிஸ் உங்களோட அப்கமிங் மூவிஸ் நெக்ஸ்ட் உங்களோட.
சாரி கேட்கல. ஆ மூவிஸ் வந்து நெக்ஸ்ட் அக்டோபர் லெவன்த் அன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது என் ப்ரொடக்ஷன்லயே. லியோ ஜான் பால் டைரக்ஷன்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் அருவி டைரக்டர் அருண் பிரபு புருஷோத்தமன் டைரக்ஷன்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இது இல்லாம பாபு கணேஷ், பாபு விஜயோட டைரக்ஷன்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. பேக் டு பேக் வந்து என் ப்ரொடக்ஷன்ல பண்றேன். இது இல்லாம வந்து மழை பிடிக்காத மனிதன், வள்ளிமயில், ஹிட்லர், இந்த மாதிரி படங்கள் கூட இப்போ ரிலீஸ் ஆகுது தொடர்ந்து.
பிச்சைக்காரன் வந்து அம்மாவை முன்னிலைப்படுத்துறது, அம்மாவை வந்து முன்னிலைப்படுத்தி அந்த அருமையான கதாபாத்திரம் தங்கச்சி.
ஆமா, பிச்சைக்காரன் டூ வந்து தங்கச்சியை முன்னிலை பார்த்தேன்.
இப்ப ரோமியோ யார் சார்?
மனைவி
நடிகர் விஜயனோட உடன் இணைந்து விஜய் ஆண்டனி பயணம் செய்வார் அரசியல்
அரசியல்
ஆல்ரெடி வேட்டைக்காரன் வேலையை தான் பண்ணேன்.
அரசியல்
அரசியல்
அது தெரியல, இப்போ ஐடியா இல்லைங்க ஆக்சுவலா எனக்கு. இப்போ எதுவும் உங்களை ஆசைப்படுறீங்களா அந்த மாதிரி?
உங்களோட
என்ன சரி, அந்த இந்த இப்போ பிளான்லாம் எனக்கு கிடையாதுங்க ஆக்சுவலா. இப்போ நான் ஃபுல்லா நான் நடிப்பதெல்லாம் நானே எடிட் பண்றேன், எல்லா படத்துக்கும் ப்ரொடக்ஷன் பண்றேன், நேரம் சரியா இருக்கு. அரசியல் எனக்கு தெரியவும் செய்யாது. அது நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல பாலிடிக்ஸ் இருக்கு, எத்தனை தொகுதிகள் இருக்குன்னா தெரியாது. அவர் போறதா இருந்தா நான் அஞ்சு வருஷம் படிக்கணும். பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி படிச்சா சரியா இருக்குமா? அரசியலுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா? மக்களை படிச்சா போதுமா? அது எனக்கு தெரியும் ஆக்சுவலா. தெரியுமா எனக்கு? நல்லா தெரியுமா?
கடைசியா ரோமியோ ரோமியோ பார்க்கறதுக்கான காரணம் சொல்லுங்க.
நல்ல படம் சார். நீங்க படம் போடணும்னு முடிவு பண்ணுவீங்க, ஃபேமிலியா பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஃபீல் குட் மூவி. நிறைய விஷயங்கள் நீங்க எடுத்து எடுத்துட்டு செல்லலாம், போகலாம். நீங்க சொன்னீங்க கலாச்சாரம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னீங்க இல்லையா, இந்த கலாச்சாரம்லாம் இன்னும் இருக்கு, அன்புன்றது இன்னும் இருக்கு சொசைட்டில அப்படின்றது இந்த படத்துல நீங்க பார்க்கலாம். ஒரு அருமையான மூவி. பிச்சைக்காரன் ஒண்ணு மாதிரியான ஈக்குவலாண்டான மூவி தான் ரோமியோ. கண்டிப்பா பேர் தான் ரோமியோன்னு இருக்கும், ஆனா ரோமியோ பாவம், அது இந்த ரோமியோ அடி வாங்குற ரோமியோ, அடிக்கிற வந்து பொண்ணு வந்து ஜூலியட் வந்து அவங்க தான்.
சார், படத்துடைய டயலாக் ஒன்று சொல்லுங்க.
I love you. யாரை பார்த்தா? அவங்க அவங்கள பார்த்தா, உங்களை பார்த்தா, இவங்கள பார்த்தா I love you. உங்க படம் படம் பேர் என்ன? லைலா. அவங்கள பார்த்து சொல்லணுமா? அவங்களுக்கு ஒண்ணு, உங்களுக்கு ஒண்ணு. என்ன சந்தோஷம் சார் உங்களுக்கு உங்க முகத்துல. I love you Leela.
நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
Thank you சார்னு சொல்லுங்களேன், சவுண்டா சொல்லுங்களேன்.
படத்துல அந்த டயலாக் இல்ல எனக்கு.
இல்லையா? சரி, ஓகே. படத்துல இல்லையா? நம்ம நலமா தான் சார்.
படத்துல
சொல்லுங்க சார்.
ஹீரோயின் பூர்வீகம் தமிழ்நாடா சார்? அழகா தமிழ் பேசுறாங்க.
ஆமா, நான் பாண்டிச்சேரி, Cuddalore Pondicherry.
நம்ம ஊரு, நான் பாண்டிச்சேரி பொண்ணு.
Thank you sir.
Thank you, thank you, thank you, thank you.